நம்ம ஐயா கிட்ட பேசுறதுக்கு முன்பு நேயர்கள் நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்க. ஐயா உங்ககிட்ட பேச பேசிடலாங்க ஐயா. வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், உங்க பெயர் சொல்லுங்க சார்.
ஹலோ, நான் திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன்.
திருநெல் பெயர் என்ன சொன்னீங்க?
கலீம். கலீம்.
ஆ, மிக சிறப்பு. ஐயா கிட்ட பேசுங்க, உங்க கேள்விகளை கேளுங்க.
ஆ சரி சார், என் குழந்தை ஒன்றரை வயசு ஆச்சு,
ம்
ம்
இன்னும் நடக்க ஆரம்பிக்கல, பேசல.
ம் ம்
அது பிறக்கும்போது கொஞ்சம் ஸ்பாஸ்டிசிட்டி இருந்துச்சு அப்பத்துலேருந்து.
ம்
இன்னும் ஃபிசியோதெரபி பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் இன்னும் பேச ஆரம்பிக்கல, நடக்க ஆரம்பிக்கல.
ம் அவங்க வந்து எம்ஆர் சைல்டா? மன வளர்ச்சி குன்றிய குழந்தையா?
இல்லை இல்லை, சிபி அந்த மாதிரி.
அப்படியா, சரி. ஆயுதம் போட்டு எடுத்தாங்களா?
ஆ எடுத்தோம்.
ஓ, ஆயுதம் போட்டு எடுத்ததுனால கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருக்கும். அதனால கொஞ்சம் பிரெயின் ஆக்டிவிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த கை கால் ஃபங்க்ஷன் இல்லாமல் இருக்குது. இதை வந்து டெஃபினட்டாக அக்குபஞ்சரில் டெஃபினட்டாக குணப்படுத்த முடியும்.
சரி
அந்த க கை கால் ஃபங்க்ஷனை கொண்டு வர முடியும், பேச்சை கொண்டு வர முடியும், மூளை வளர்ச்சியை கொண்டு வர முடியும்.
சரி.
நிச்சயம், நிச்சயமாக கவலைப்படாதீங்க, டெஃபினட்டாக உங்களுக்கு தீர்வு இருக்கிறது.
ஐயா கண்டிப்பா நீங்க ஐயாவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. Nine double four three two eight nine double six five, nine double four three two eight nine double six five, nine three six four one five one four double five. இந்த எண்கள்ல ஏதேனும் ஒரு எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்க ஐயா வந்து மீட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க குழந்தை ஓடி வந்து உங்களை அணைக்க போறாங்க. அந்த நாளுக்காக நாங்களும் காத்துட்டு இருக்கோம். வாழ்த்துக்கள் ஐயா, அழைத்ததற்கு மிக்க நன்றி. அடுத்த ஒரு காலர் இருக்காங்க ஐயா, பேசிடலாங்க ஐயா.
டெஃபினட் டெஃபினட்டாக. ஆ
வணக்கம்.
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் ஐயா, உங்க பெயர் சொல்லுங்க.
தூத்துக்குடி மாவட்டம் ராஜதுரை பேசுகிறேன்.
ராஜதுரை ஐயா, மருத்துவர் ஐயா கிட்ட பேசுங்க, உங்க கேள்விகளை கேளுங்க. பேசுங்க ஐயா.
ஆ வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
தலை சுற்றல் பிரச்சனை இருக்குது சார்.
என்னங்க?
தலை சுற்றல்
தூக்க தூ தலை தலை சுற்றல் பிரச்சனை சார்.
ஆ ஆ வெரி குட். இப்போ உங்கள் காதில் ஏதாச்சும் அடைப்பு இருக்கிறதா?
இது தூக்கத்தில்
ஹலோ, உங்கள் காதில் ஏதாச்சும் சவுண்டு வருதா?
எப்படியா என்ன? இல்லை சார், அப்படிலாம் எதுவும் இல்லை சார்.
காது அடைக்குதா?
இல்லை, அப்படி இல்லை சார்.
காதில் எதுவும் சில்லு வருது? காதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது.
காதில் எந்த பிரச்சனையும் இல்லை, அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் சார்.
ஆனால் வந்து மயக்கம் வருகிறது.
ஆ தலை சுற்றுற அந்த ஃபீல் இருக்குது சார். நைட்டில் தூக்கத்தில் தலை சுற்றுது சார்.
ஓ
காலையில் எந்திரிச்ச உடனே தலை சுற்றும்.
ஆமாம், இது இப்போ எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ தான் டெஸ்ட் பண்ணால் கூட உங்களுக்கு காதில் தான், காதில் உன் இன் ஐ மீன் இன்னர் இயரில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்க மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் வந்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இதை வந்து குணப்படுத்த முடியும். இதை வந்து ஒரு சின்ன கேஸ் ஸ்டடி சொல்லட்டுமா?
சொல்லுங்க ஐயா.
என்னுடைய தம்பி அதிகமான இருக்கார்.
ம்
அவர் என்ன பண்ண தெரியும்னா, அவருக்கு வந்துட்டு எப்போவுமே பார்த்தீங்கன்னா சொந்தக்காரங்க வந்து அதிகமாக அது ஈஸியாக நம்ப மாட்டாங்க இல்லையா?
ஆ
அப்போ வந்து அவருக்கு தலை சுத்தல் இருக்குது.
ஆ
நானும் தம்பி வா, உனக்கு காதெல்லாம் பிரச்சனை, இதை வந்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம் ம் ஆ
அவன் அப்படி எஸ்கேப் ஆகிட்டு இருந்தாப்புல. தென் அவருடைய பொண்ணை வந்து பிஎன்ஒய்எஸ் டாக்டருக்கு படிக்க வைக்க போகிறாரு.
ஓ, சேலத்தில்.
எங்கே? சேலத்துக்கு போகிறாரு.
ம்
அங்கே போனால் அங்கே மயக்கம் வந்துருச்சு.
அங்கே அவங்க மயக்கம் வந்த உடனே நேராக மெட்ராஸ் தூக்கிட்டு வந்துடுவாங்க, பெரிய ஆஸ்பத்திரி தூக்கிட்டு வந்து அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் சரியாக போகும்.
ம் தூக்கிட்டு. ம்
அப்புறம் வந்து அங்கே போன உடனே அங்கே அவங்க சொல்லியிருக்காங்க, அது நேச்சுரோபதி காலேஜ் இல்லையா, இது அக்குபஞ்சரில் தான் சரியாக போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம் ஓ.
அதுக்கு பிறகு என்ன பண்ணான்னு சொன்னால் நேர் அவங்களே பண்ணி விடுறோம்னு சொல்லியிருக்காங்க. இல்லை எங்கள் அண்ணன் வந்து கிரேட் அக்குபஞ்சரிஸ்ட்டு, நான் இங்கே போகிறேன், நேராக இங்கே காலேஜ்லேருந்து எங்கள் வீட்டுக்கு தான் வந்தார்.
ம் இருக்கு. ஆ ஓ.
வீட்டுக்கு வந்தோடனே அவருக்கு நீடில் பண்ணிவிட்டு அந்த காதுக்கு முன்னாடி மூணு புள்ளிகள் இருக்குது.
ம் ம்
அந்த புள்ளிகள் அந்த அக்குபஞ்சர் டாக்டருக்கு தெரியும், யாரும் அக்குபஞ்சர் பண்ண எனக்கு. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, என்கிட்ட கூட வர வேண்டிய விஷயம் கிடையாது. யார்ட்டையும் நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்க அக்குபஞ்சர் கூட பண்ணிக்கிறீங்க, நீங்கள் நல்லா போகணும் என்பது என்னுடைய நோக்கம்.
ஆமாம்.
இந்த இடத்துல ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது, கே த்ரீன்னு ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது.
ம்
இந்த புள்ளிகளில் நீங்கள் தொடர்ச்சியாக வந்து அழுத்தம் கொடுப்பதன் மூலமாகவோ அல்லது அக்குபஞ்சர் டாக்டர் அக்குபஞ்சர் பண்ணுறது மூலமாக ஒரு பத்து சிட்டிங்கில் அந்த தலை சுற்றலை சரியாக பண்ணிக்கிறலாம்.
ஓ.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு சரியாக போச்சு. நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு சரியாக போச்சு.
ம் சரியா போயிருக்கு. ம்
ஆமாம், இந்த தலை சுற்றுதல் வந்து ஈஸியாக சரியாக போயிடும். அவங்க போயிட்டு பார்த்தாக்கா இசிஜி எடுப்பாங்க, இசி எடுப்பாங்க, பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க, எதுலையுமே தீர்வு கிடையாது.
தெரியாது. ஆ மிகச்சிறப்பா உங்களுடைய உறவுகள்ல இருந்தே ஒருத்தர் எடுத்து நீங்க எங்களுக்கு சொன்னதற்கு மிக்க நன்றிங்க ஐயா.
இதில் நிரந்தர தீர்வை அளிக்க முடியும்.
ஐயா கண்டிப்பா நீங்க ஐயாவை மீட் பண்ணீங்கன்னா அதற்கான தீர்வு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழைத்ததற்கு மிக்க நன்றி. அடுத்த ஒரு காலர் இருக்காங்க, பேசிடுவோம் ஐயா.
டெஃபினட்டா.
வணக்கம்.
ஹலோ,
ஹலோ வணக்கம். உங்க பெயர் சொல்லுங்க.
வணக்கம். நான் தர்மபுரியிலேருந்து பேசுகிறேன்.
உங்க பெயர்மா?
என் பேர் பிரியதர்ஷினி.
பிரியதர்ஷினிமா, சார் கிட்ட பேசுங்க, உங்க கேள்விகளை கேளுங்க, பேசுங்க.
சார் வணக்கங்க சார்.
ம் வணக்கம்.
சார் எனக்கு பித்தப்பையில் கல் இருக்குது,
ஆ
ஃபோர்டீன் எம்எம் இருக்குது.
ம்
அது கரைக்க முடியுங்களா acupuncture treatment?
definite hundred percent, not nine nine ninety nine percent, hundred percent.
ஓ,
ஏன்னா சுகர் அதுன்னு பார்த்துக்கலாம்.
சுகரும் இருக்குது.
உங்களுக்கு வந்து க பித்தப்பையில் க பித்தப்பையில் கல் இருக்கிறத நிறைய
கல்
ஆமாங்க.
பேஷண்ட்டுக்கு வந்து கல்லை வந்து அக்குபஞ்சர் மூலமாக எடுத்துருக்குறோம். இதில் வந்து இங்கே வந்து இங்கே சென்னையில் ஒரு அட்வொகேட் நம்முடைய ரிலேட்டிவ் ஒருத்தர் இருக்கார், ஹைகோர்ட் அட்வொகேட் இருக்கார்.
ம்
அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கல் இருந்திருக்கு. ஒரு கல் வந்து அவங்க அலோபதி ட்ரீட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க.
ஓ எடுத்துட்டாங்க.
இன்னொரு கல் கல் வந்து பார்த்தா அந்த டக்டில் இருக்குது, அந்த பைல் டக்டில் இருக்குது.
ஓ டக்குல. ம்
அங்கே இருந்துட்டு அடம் பிடிச்சிட்டு வரமாட்டேங்குது.
ம்
அப்புறம் வந்து அவருக்கு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு ஒரு நாள் நைட்டு பதினொரு மணிக்கு ஃபோன் பண்ணுறாரு. எங்கள் அண்ணன் எங்கள் பிரதரோட அவர் கொலிக்குனால, hello brother, happy news brother, கல் வெளில வந்து பிரதர் அப்படிங்கிறாரு. எனக்கு கட்டிலாம் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க.
ஓ காணும்.
பார்த்தாங்க அந்த கல்லை காணும், எங்கடா கல்லை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க.
ஓ ம் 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 ஓ
அதனால இது மாதிரி நிறைய பேருக்கு, இது ஒரு கேஸ் ஸ்டடி சொல்கிறேன், நிறைய பேருக்கு பித்தப்பையில் கல்லை வந்து எந்த விதமான ஆப்ரேஷனோ மருந்து மாத்திரையோ இல்லாமல் அக்குபஞ்சர் மூலமாக அதை கரைச்சி எடுக்க முடியும் உறுதியாக.
ம் ஸோ எடுத்தல் அப்படின்றது கரைத்தல் தானுங்களா ஐயா? அது ம்
அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று கரைஞ்சி வந்து பிரேக் ஆகி வந்துடும்.
ஓ ஓ ஓ ஸோ அது இதற்கு இதற்கெல்லாம் எவ்வளவு காலம் எடுக்குங்க ஐயா நமக்கு?
ம் அது பத்து சிட்டிங் அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் பத்து சிட்டிங் பண்ணாலே போதுமானது.
ஓ பத்து செகண்ட். ஓ பட்
பத்து சிட்டிங் பண்ணிட்டு நம்ம இப்போ இந்த கிட்னியில் கல் இருந்துச்சுன்னு சொன்னால் வரையிலே அவங்க பிடிச்சிருவாங்க, யூரினில் பிடிச்சி பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இதில் வந்து லிவரில் ஐ மீன் பித்தப்பையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா டைஜஸ்ட் சிஸ்டத்தில் வரும், அது கண்டுபிடிக்க முடியாது.
பித்தப்பை. ம் முடியாது.
அதனால அவங்க ஸ்கேன் பண்ணி ஒரு பத்து சென்டிமீட்டர் ஸ்கேன் பண்ணாங்கன்னா கல்லை காணும்.
ம் ம் ஆமா, கள்ள கிணற காணோன்ற மாதிரி கல்லை காணோம்.
வடிவேல் சொல்லுவார், எங்கட கல்லை காணும்னு சொல்லி, அது மாதிரி கிணத்தை காணுங்கிற மாதிரி அவங்க கல்லை காணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆனா இந்த பித்தப்பை கல் அப்படின்றது பெண்களுக்கு பொதுவா வரக்கூடிய பிரச்சனைகளா தான் பார்க்கப்படுது. ஆனா இப்ப எல்லா பெண்களுக்குமே ஒரு மிகப்பெரிய தீர்வா அக்குபங்சர்ல இதற்கு நூறு சதவீதம் நீங்க சொல்றீங்க, நூறு சதவீதம் தீர்வு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நூறு டெஃபினட்டா டெஃபினட்டா.
கண்டிப்பா நீங்க ஐயாவை தொடர்பு கொள்ளலாம். அடுத்த காலர் இருக்காங்க, பேசுவோம் ஐயா.
So thank you.
வணக்கம். ஹலோ, வணக்கம். உங்க பெயர் சொல்லுங்க
ஜெயினுலாப்தீன்.
ஐயா. உங்க பெயர், எங்கிருந்து பேசுறீங்க?
நான் வந்து ராயபுரம்
ராயபுரத்துல இருந்து பேசுங்க ஐயா. மருத்துவர்கிட்ட பேசுங்க, உங்க கேள்விகளை கேளுங்க.
சார். இது வந்து பைபாஸ் பண்ணவங்க பைபாஸ் பண்ண கொஞ்சம் பண்ணிக்கலாமா சார்?
என்னங்க பைபாஸ்?
பைபாஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களா?
ஆமாம்.
சரிங்க,
இல்லை, எனக்கு பைபாஸ் பண்ணியிருக்கேன்,
எவ்வளவு அடைப்பு இருக்கு? ஆ
பண்ணிருக்கீங்க. ஆ
அதனால அக்குபஞ்சர் பண்ணிக்கலாமா?
டெஃபினட்டா டெஃபினட்டா பண்ணலாம். எந்த விதமான பக்க விளைவும் பின் விளைவும் கிடையாது. அக்குபஞ்சர் பண்றதுனால எந்த விதமான பிரச்சனையும் சைடு எஃபெக்ட் வராது.
ஆ
நீங்க ஆபரேஷன் பண்ணியிருந்தாலும் கூட இது ஐ மீன் பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருந்தாலும் அக்குபஞ்சர் பண்ணிக்கலாம்.
ஆ
உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைக்கு ஐ மீன் அந்த பிரச்சனைக்கு உரிய அக்குபஞ்சர் புள்ளியை வந்து போடுவதன் மூலமாக உங்க பிரச்சனையை தீர்வு பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆ சரி, உங்கள் இடம் எங்கே சார் பார்க்குறது?
புரியல?
ஐயா, கண்டிப்பா நீங்க ஐயாவை தொடர்பு கொள்வதற்கான எண்கள் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Nine double four three two eight nine double six five, nine double four three two eight nine double six five. இன்னொரு எண் நான் சொல்றேன், nine three six four one five one four double five, nine three six four one five one four double five. இந்த இரு எண்கள் ஏதேனும் ஒரு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஐயாவினுடைய விளக்கங்கள் விவரங்கள் உங்களுக்கு எல்லாமே கொடுக்கப்படும். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கண்டிப்பா ஐயாவை மீட் பண்ணலாம். அழைத்ததற்கு மிக்க நன்றி ஐயா. இப்போ ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பிரச்சனை கேட்கும் பொழுது உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமான ஒரு பொதுவான பிரச்சனையை பத்தி நான் உங்ககிட்ட கேட்க போறேன். முடி உதிர்தல். இது ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம எல்லாருக்குமே இருந்து கொண்டுதான் இருக்கு.
ஆ
இந்த முடி உதிர்தல், வழுக்கை, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கு அக்குபஞ்சர்ல தீர்வு உண்டுங்களா ஐயா?
ஆமா. ஆ அதாவது இப்போ இந்த ஹேர் ஃபாலிங், அதாவது முடி கொட்டுதல், கொட்டுறதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது.
ம் ஆமா. ம்
அதாவது ஒன்று அந்த தண்ணி இருக்கலாம், அல்லது வந்து அவங்க போடுற ஷாம்பு இருக்கலாம், அல்லது வந்துட்டு அவங்களுடைய பாரம்பரியம் அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து பேரண்ட்ஸுக்கு வந்துட்டு முடி இல்லாமல் இருக்கலாம்.
இருக்கலாம். ஆமா, ஜீன் இருக்கலாம். ம்
இது மாதிரி பல காரணங்கள் இருந்தாலும் கூட அந்த முடி உதிர்தலை தவிர்ப்பதற்கு ரெண்டு அக்குபஞ்சர் பாயிண்ட், மூணு ஐ மீன் குறைஞ்சபட்சம் ரெண்டு அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்கு. அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட் பண்ணாலே முதல்ல முடி உதிர்வது வந்து என்ன பண்ணணும்னு சொன்னால் குறையும்.
குறையும்.
அடுத்து முடி வள வளரவும் வைக்கலாம்.
ஓ.
அப்போ வந்து என்னன்னு சொன்னால் இப்போ இந்த ஹேர் இருக்கு இல்லையா, அந்த ஹேர் வளருவதற்கு என்ன தேவைன்னு சொன்னால் பிளட் பிளட் சர்க்குலேஷன் தேவை, ரத்த ஓட்டம் தேவை.
ம் ம் ரத்த ஓட்டம்.
அதுக்கு சத்து வேணும்ல, அந்த சத் அந்த ரத்தத்துல எல்லா சத்துக்களும் இருக்க வேண்டும்.
ஆமா. ம் ம்
அப்ப சத்தான உணவுகள் எடுத்துக்கொண்டு நீங்க வந்து பிளட் சர்க்குலேஷன் இங்கு பண்ணாலே இந்த ஹேர் ஃபாலிங் உடனே குறையும்.
ஆ சரிங்க ஐயா.
ஓகேயா? அது மாதிரி நல்ல இது கிடைக்கும், நல்ல தீர்வு, அருமையான தீர்வு கிடைக்கும்.
ம் நல்ல தீர்வு இருக்கு. ஏன்னா இப்போ நிறைய சாஃப்ட்வேர்ல ஒர்க் பண்றவங்க, மூளைக்கு அதிகமாக வேலை கொடுக்கக்கூடியவங்களுக்கு இந்த முடி உதிர்வுன்றது ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கு.
ஆ ஆமாம்
திருமணம் ஆகாம கூட நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், டெஃபினட்டா.
அவங்களுக்கு தீர்வு நிச்சயமா கொடுக்கலாம்.
இதுல என்ன கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த முடி என்பது வந்து நம்முடைய கான்ஃபிடென்ட் லெவல் அதிகரிக்கிறது, முகத்துக்கு அழகதை கொடுக்கக்கூடியது.
ம் ஆமா. ம் ம் ஆமா
இப்போ நீங்க பாருங்க, இந்த முடி இல்லாம ஒரு இமேஜ் பண்ணீங்களா எப்படி இருக்கும் பாருங்க. அப்ப முடிங்கிறது ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும், அழகு அதிகரிக்கும்.
ஆமா ஆமா. ம்
இது வந்து அதாவது நம்ம ஆரோக்கியமாக இருக்க இருக்கிறோம் என்பதற்கு இது ஒரு அடையாளம்.
அடையாளம்.
இது நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம்.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.